அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, தோழர்களே, அல்லாஹ்வினுடைய இன்னும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நேசர்களே, புனிதமான அல்லாஹுவால் அல் குர்ஆனிலேயே புனிதமான மாதம் என்று அறிவிப்பு செய்யப்பட்ட துல்ஹஜ் மாதத்தினுடைய தலைப்பிறையை இன்று இரவு எதிர்பார்த்து நாம் எல்லாம் இருக்கிறோம். அன்பர்களே, தப்சீர் தபரியிலே வரக்கூடிய ஒரு செய்தி, ஹதரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். வல் ஃபஜ்ரி, ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக, வலயாலில் அஷ்ரின், அந்த 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தன்னுடைய பரிசுத்த திருமறையிலே ஒரு 10 இரவுகளின் மீது சத்தியம் செய்து அல்லாஹு சொல்லுவான். நண்பர்களே, இந்த ஆயத்திற்கு நம்முடைய கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஷுருல் அலஹா, அது உலுஹியா மாதத்தினுடைய, அதாவது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களினுடைய இரவைத்தான் குறிக்கிறது என்பதாக நம்முடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் தருவார்கள். அன்பர்களே, ஆக எந்த அளவுக்கு இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் சிறப்பிற்கு உரியதாக இருக்குமேயானால் அல்லாஹ் அல் குர்ஆனிலேயே அதன் மீது சத்தியம் செய்து சொல்லுகிறான். அன்பர்களே, அதை வைத்தே இதனுடைய சிறப்பை நாம் அறிந்து கொள்ள முடியும். அன்பர்களே, அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு நாளை இன்ஷா அல்லாஹ் இந்த இரவு நாம் எதிர்பார்த்து இருக்கிறோம். இந்த இரவு பிறை பிறக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அருமையானவர்களே, ஹதீஸ் ஷரீஃபிலே வரும் நஃபிலான மேல்மிச்சமான அமல்கள் செய்வது அல்லாஹுக்கு ரொம்ப பிரியமான நாட்களில் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களை போன்று வேறு எந்த நாட்களும் இல்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீதுகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பர்களே, அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு துல்ஹஜ் மாதத்தினுடைய தலைப்பிறையை இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம். சூபிகள், நல்லடியார்கள், வலிமார்களுடைய ஒரு பழக்கமாக இருந்தது. அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்குமேயானால் இந்த 10 நாட்களும் அவர்கள் நோன்பு வைத்து இந்த நாட்களை அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். எனவே நாமும் இன்ஷா அல்லாஹ் உடல் ஆரோக்கியம் நம்மிலே யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு முதல் 9 நாட்கள், 10 நாள் வைக்கக்கூடாது, பெருநாளைக்கு நோன்பு வைக்கிறது ஹராம். 9 நாட்கள் இன்ஷா அல்லாஹ் தொடராக நபிலான நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோம். நம்முடைய தேவைகளை கேட்டு அடைந்து கொள்வோம். கஷ்டங்களிலிருந்து, கவலைகளிலிருந்து, வியாதிகளிலிருந்து, சோதனைகளிலிருந்து அல்லாஹ்விடத்திலே நாம் விடுதலை பெற்றுக் கொள்வோம். வாய்ப்புள்ளவர்கள் பயன்படுத்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். முடியாதவர்கள் இன்று தலைப்பிறை அன்று ஒரு நோன்பும், இறுதியாக அரஃபாவுடைய நாள் பிறை 9 அன்று ஒரு நோன்பும் வைத்தாவது இந்த நாளை நாம் சங்கை செய்வோம். இந்த நாளிலே அதிகமாக தான தர்மங்கள் செய்வோம், குர்ஆன் ஓதுவோம், ஸலவாத்து ஓதுவோம், பாவங்கள் செய்யாமல் இருப்போம். இந்த நாளை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கிறான். அல்லாஹ் கண்ணியப்படுத்திய நாளை நாம் கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் நம்மையும் கண்ணியப்படுத்துவான் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. எனவே அல்லாஹ் கண்ணியப்படுத்திய இந்த நாட்களை கண்ணியப்படுத்தி நாமும் நம்முடைய பெற்றோர்களும் நம்முடைய மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகள், உறவுகள், நேசர்கள் யாருக்கெல்லாம் துஆ செய்ய நாம் கடமைப்பட்டுள்ளோமோ அப்படிப்பட்ட அனைவர்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே கண்ணியத்தை பெறுவோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி பைசி. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.